பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஒரே மாட்டு இருந்துச்சு. விட்றா தம்பி, மொட்டை தம்பி விட்றாத. மொட்டை தம்பி, கெட்ட தம்பி விட்றாத தம்பி, தங்கப்பிள்ள விட்றாத. ஆளுடா ஆளுடா, மாடு வெட்டி விடுறது. பரிசு சார் பின்னால். டேய் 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 ரோமியா, டேய் டேய் ரோமியா, சூப்பர் சூப்பர் சூப்பர். டேய் ஓடா ஓடா, ஆஜா ஆஜா, ஆர்மை போறபடி சால்மா சூப்பர்யா போறபடி. என்ன நான் திரும்ப லேட் பண்ற மாதிரி மாடு வரணுமே. மாடு புடி மாடு கொடுங்க. டோக்கன் கொடுத்தா வாசி முடியும்.
மாட்டின் உரிமையாளர் எழுதி கொண்டாங்கப்பா.
Super super super.
எழுதிக்கிட்டு வந்து நாங்க சாட்டிட்டு இருக்க முடியாது.
அண்ணன் எம்.ஆர். சுந்தரம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அங்கேயே எழுதி கொண்டாங்க, இல்லாட்டி சும்மா அவுத்து விடுங்க.
மாடு புடி மாடு. ஆடே காப்பா எந்த செஞ்சு மாடு மர புல்லட்டு மாடு வெட்டி விடுறது மாடு மாடு. பூங்குன்ற நாடு நாட்டாளர்கள் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது. அருமடா அருமடா, விட்றா தம்பி, விட்றாங்க தம்பி. மாடு புடி மாடு. நான் சொல்லிக்கிறேன். சூப்பர், மாடு வெட்டி விடுறது. என்னடா வேணாம்
ஏய் கவுத்தர.
பாண்டி தம்பி பூங்குன்ற நாடு அருமை அருமை துண்டு அன்பளிப்பு சூப்பர். மாடு துண்டு வழங்குறாங்க. சூப்பர். ரெண்டு பேரும் போயிருக்காங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கு மாவட்டம் மேல பழங்காடி முனியார் கோயில் மாடு. அருமை அருமை. ஒரு பெரிய அண்டா. கடைசி போட்டா இருக்கட்டும். சரி சரி, ஆளை ரெடி பண்ணுங்க.
சரி,
மாடு புடி மாடு வாப்பா. அந்த சிங்க குப்பை அழகு ரவுடி மாதிரியா. மாட்டின் பேர் ரவுடி, அழகு ரவுடி. அழகு அழகு அழகு. Super super super. மாடு வெட்டி விடுறது. அந்த எந்த ஊர் மாடுன்னு தெரியல. மாடு புடி மாடு.
கமிட்டி யார் புக் வச்சிருக்கிறது பதிவு பண்ண புக்கை கொடுங்க.
ஒரு அண்டா மாடு. ஏ ஆத்தாதாத்த என்ன ஒரு கோபம். மாடு வெட்டி விடுறது.
அவர்களுக்கு நாட்டார்களின் சார்பாக வருக வருக.
மாடி கயல் மாடு ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது. அண்டா கொடுத்து
மஞ்சள் பட்டி சுப்பையப்பா அந்த புக்கை கொண்டாங்க.
மாடு வெட்டி விடுறது. அண்டா கொடுத்து.
கமிட்டிக்கு வாங்க.
சிவகங்கை மாவட்டம் எஸ்கே அவதாரம் மாதிரியா.
எந்த அவதாரம் அடுத்து?
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
மாடு வெட்டி விட்டது.
சேகர் அம்பலம் மாடு. Super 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 super. மாடு குடிமா இருப்பான். அந்த சிங்கத்தை மேல நிற்கும் போய் முத்துமா இருப்பான். சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. அண்டா கொடுத்து.
சுப்பையப்பா, மஞ்சள் பட்டி சுப்பையப்பா இருக்காரா?
எந்த ஊர் மாடுனே தெரியாது. சூப்பர். விட்றா தம்பி, தம்பி விட்டுறாங்க.
இங்க வந்தாப்பா.
ஜெய் ஜெய். மாட்டுக்கு மாட்டுக்கும் சண்டை விட்டுறடா. மாடு குடி மாடு பார்த்து இறங்குறா தம்பி. ஜெய். ரெண்டு பேரும் சேர்ந்து வண்டி ஓட்டி வர மாதிரி ஒரே யாருக்கும் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள்.
புக்க மாடு பாங்கு மாடு விட்டாச்சு. அதிகாரி உத்தரவு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
கடைசி மாடு.
ஒரு பெரிய அண்டா. மாடு வெட்டி விடுறது. சரி தம்பி, அப்படியே மாடு ஆளுடா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. சாமி பேர் கொள்றது. மாடு வெட்டி அருமை அருமை அருமை. விட்றா தம்பி, தம்பி விட்றாத. அருமை அருமை அருமையான படி. Super super. மாடு பிடி மாடு வாடா. சிங்கம் மலம்பட்டி மணிமேல சிவகங்கை செல்லியம்பட்டி பெருமாள் மாரியா. Super super super.
தாயத்தோட கூடாதுங்கப்பா.
மாட்டின் பேரு கருப்பா. இடத்த எப்படி கொடுத்தேன்?
பின்னாடி மாடியா, பின்னாடி மாடு.
அருணாச்சலம் செக்கூர் அப்பு மாரியா. மாடு வெட்டி தட்டு ஓட்டு போட்டேன். தட்டு ஓட்டு எந்த ஒரு மாடுனே தெரியல போயிடுச்சு. மாடு வெட்டி விட்டுருப்பா. அண்டா கொடுத்து விடு. அடுத்த டோக்கனு. அந்த 1500 பேருக்கு 1000 தௌசண்டா கலந்து வச்சு பாவம். ஆறு மணி விட்டுறாத. உள்ளார மாறா அப்படியே விட்டுறாம போயிடுறான். இந்த அண்டா செடிக்கு எத்தனை செவ்வூர் நாச்சியப்பன் மாடு.
ஹலோ
அழகா அழகா. Super super super. மாடு பிடி மாடு அந்த Super super.
ஹலோ ஹலோ.
மாடு வெட்டி விடுறது. ஒரு அண்டா வாங்கிட்டே இருக்காது. தேவையில்லாம கீழே போட்டு மாடு வெட்டி விடுறது. டோக்கன் கொடுக்குறது பள்ளத்துப்பட்டி கொடுக்க தெரியாது, அப்படியே சுருட்டி கொடுக்குறீங்க.
அருமை.
இந்த மாடு எந்த ஊர் மாடுன்னே தெரியல. டேய் டேய் நொறுக்குடா நொறுக்குடா. என்ன ஆச்சு? அடேப்பா மாட்டுக்கார சூப்பரியா, நல்ல முயற்சி. மாட்டுக்கார ஆடாட சண்டா பாஞ்சா உசுரை கொடுத்து பிடிக்கிறாங்க. டேய் விடுடா. டோக்கனுங்கப்பா.
ஆனா அடுத்த மூணாவது பேருக்கு பணியில் கொடுக்க போறோம். பாஸ்கர் எங்கப்பா இருக்கு?
தம்பி
எப்ப அடுத்த மூணாவது பேருக்கு பணியில் கொடுக்க போறப்பா. எல்லாம் ரெடி ஆயிட்டீங்கப்பா.
நொறுக்குடா நொறுக்குடா. Super super. ஆர்வ மாடு ஆர்வ மாடு. நல்ல முயற்சி.
மூணாவது பேருக்குள்ள பணியில கொடுக்கணும்.
ஆறுமடா ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. என்ன ஆச்சு?
கமிட்டி சொல்லுங்க.
விட்றா தம்பி, விட்டுறாதா. உள்ள போயிட்டான்.
பேர்ப்பா நிக்கிறீங்க?
ஆளுடா அவனே கட்டிட்டாடா, அவனே கட்டிட்டான்.
30 பேர் நிக்கிறீங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
30 பேர் இருக்கீங்க. எல்லாம் வரிசையா நில்லுங்க. வரிசையா இல்லையா? வரிசையா இல்லையா?
மாடு குடிமாடு பார்த்து இறங்குடா தம்பி. மறந்துட்டேன். மாடு அண்டா குடியா ஆத்தி அழகடா அழகடா. மாடு வெட்டி விடுறது. அந்த எந்த ஒரு மாடுன்னு தெரியல. விட்றா தம்பி, தம்பி விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க. அங்க வாரவன என்னென்னமோ பண்ணுது அந்த மாடு. விட்றா தம்பி விட்டுறாத. மாடு குடி மாடுவா. என்ன தம்பி பேரு? அளவுடியாது என்ன பேரு? மாடு குடிமாடு. கபடி ராமலட்சுமணன் கபடி வீரர் மாதிரியா. சூப்பர்யா சூப்பர். மாடு அருமடா அருமடா. கருப்பு புல்லட்டு மாடு குடிமாடியா.
நெருக்குப்பை பாண்டியன் மாடு. நெருக்குப்பை பாண்டியன் மாடியா மாடு வெட்டி விட்டது. சோழம்பட்டி வெள்ளச்சாமி சேர்வ மாடு. சாரி அருமடா அருமடா மாடு வெட்டி ராஜ். மாட்டின் பேர் ராஜா.
கொஞ்சம் டக்கு டக்குன்னு வெட்டி விடுங்க sir.
Super super super.
மாடு நிறைய நிற்கிது சார்.
மாடு வெட்டி மாடியா
டக்கு டக்குன்னு வெட்டி விடு, வெட்டி விடு.
அதிகார மாடு. சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, தம்பி விட்றாங்க. அருமைப்படி விட்றாங்க நண்பா நண்பா. மாடு அதை பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. அதை சொல்லிட்டு ஆகணும், அது என் பொறுப்பு. அருமையா அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. சாமி சீதா சீதா மாடு. ஒரே ஆள் தம்பி, ஒரு ஆளு. பொங்கல் வாழ்க்கை யாருக்கும் பிரைஸ் மாடு புடி மாடு.
ஒவ்வொரு மாடா பிடிச்சாரா தம்பி?
பள்ளத்து
அவசரப்படாம நெருக்காம ஒவ்வொரு மாட்டா பிடிச்சாங்க.
ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு வெட்டி மாடியா. மாட்டின் பேர் அமரன். சிவகங்கை மாவட்டம் திருமலைக்குடி ரஞ்சித் மாடு. ஆச்சா சை சை ஆ சூப்பரா சூப்பர். ஓசினா ஓட்டா நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. செவல புல்லட்டு செவல புல்லட்டு. அருமை அருமை அருமை. ஆஹா சூப்பர் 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 சூப்பர். அருமை.
ஒவ்வொரு மாடா கொண்டாப்பா மாட்டை.
மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டதா? விடுறா எல்லாம் விட்டு பிடிக்க தண்ணி பாட்டு வரும். மாடு வெட்டி விட்டது.
சுமார் மாடு வருகின்ற மாடு அனைத்து மாடுகளுக்கும் துண்டுகள் வழங்கி கொண்டிருக்க
மாடு வெட்டி விட்டது. திருமருதூர் கண்ணாயிரம் ஆடியோ சார் வெட்டி விட்டது. இந்த மாடு எந்த மாடு தெரியல.
மாடுகளை வெகு விரைவில் அனுப்ப மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஆனா மாடு அதுக்கு வீரர் கொடுத்து இந்த மாடு பிடி மாடு தான்.
அவ்வளோதான் வாட்ச் பண்றேன்.
மலர் மாடியா
அவன் ஏதோ ஆர்வ கோளாறுல இறங்கிட்டேன்.
மாடு வெட்டி விட்டது.
ஏப்பா அந்த மாடுபிடி வீரருடைய பணியில கொண்டாங்க.
வழங்கு ஒரு அண்டா. Super super super.
வெயில நிக்கிறாங்க.
பத்தி மோகன் அவர்கள் மாடு முத்தையகாலை பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா. சிவகங்கை மாவட்டம் ஆறுகுடிப்பட்டி மோகன் அவர்கள்.
கேளுப்பா, இங்க வந்து கேட்டீங்கன்னா என்ன பார்த்தோம்? அங்கிட்டு முன்னாடி போய் கேட்கணும்.
சரி சரி. மாடு வெட்டி விட்டது. மாடு எந்த ஒரு மாடுன்னு தெரியல.
அன்பளிப்பா கொடுத்துருக்காங்க. எங்க பணியன்
மாடு வெட்டி விட்டது. மாடு மாடு வெட்டி விட்டது. எந்த ஒரு மாடுன்னு தெரியல. மாடு round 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 round. Madurai மாவட்டம் வேலாயும்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடியா. சை சை சை. சூப்பரியா சூப்பரியா. அருமை அருமை அருமை. அழகுடா அழகுடா அருமை. மாடு வெட்டி விட்டது. விளையாடு மாடு சொல்லிடுவோம். Super super super.
தம்பி கொஞ்சம் நிழல்ல நின்னுங்க, வண்டியில வந்துகிட்டு இருக்கு.
விட்றா தம்பி விட்றா தம்பி. மாடு குடி மாடாங்க. ஆனா சூப்பர் மாடு. எந்த ஊர் மாடுனே தெரியல.
முடியல.
மருது ரவுடி மாடியா. சூப்பரியா. ரவுடினா செல்லுபடா. அந்த பையன் தூக்கி போட்டு மூச்சு விட்டு போச்சான். கட்டாண்டிப்பட்டி சுரேஷ் மாடு. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டுறது.
தம்பி எந்த ஊர் மாடுப்பா? டோக்கன் கொடுங்கயா. தம்பி எந்த ஊர் மாடுன்னு தெரியல. டேய் டேய் டேய், நொறுக்குடா நொறுக்குடா, விட்றா தம்பி. அருமை அருமை அருமை. டேய் சூப்பர். மாடு புடி மாடு கூட்டுறவுத்துறை. இல்ல ஒரு ஆள் பிடிச்சி வர, ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு புடி மாடு.
அருள் புரிய நாட்டின் சார்பாக அன்பளிப்பு இன்முகத்தோடு வந்து அள்ளி வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும்
சிவகங்கை சீமை திருந்தக்கோட்டை எம் செல்வ மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திருந்தக்கோட்டை எம் செல்வ மாடு.
அந்த கருப்புடைய அருள் அனைத்து உள்ளங்களுக்கும் வாரி வழங்க
டேய் டேய் டேய், நொறுக்குடா நொறுக்குடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆச்சா. மாண்புமிகு அமைச்சர் பெரியப்பன் வழங்கும் தங்க காசு.
இந்த பிடிக்க கூடாது.
தங்க காசு அந்த நல்ல மாட்டுக்கு மட்டுங்க.
இங்கெல்லாம் பிடிக்காதியா?
எம்பி கே மாறன் மாடு மாடு.
அதுல புடி விட்டுங்க. ஆனா அங்க பிடிக்காது.
கோட்டை விஜய் பைனான்ஸ்
பிடிக்காதியா தம்பியா?
எம் முருகன் மாங்குடி மாடியா முருகன் மாங்குடி மாடு வெட்டி விட்டுறது அண்டா கொடுத்து எந்த ஒரு மாடுனே தெரியல.
உங்க வீரம்னா இங்க பிடிக்காதியா? மாட்டை பிடிக்காதியா? நீங்க பிடிக்கிறவங்க சும்மா இருக்காங்க, பாஞ்சு விடு.
மாடு புடி மாடு.
நடந்து வருது அந்த மாடு.
ஆளுடா செவல புல். அந்த மாடு இல்லப்பா, இது வேற மாடு. மாடு தான் கோயில் மாடு. ஆளுடா ஆளுடா ஆளுடா. சூப்பர் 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 சூப்பர்.
அருமையான மாடுப்பா, அருமையான மாடு, நல்ல குட்டி மாடு.
மாடு புடி மாடு. ஜெய்.
ஆஹா ஆஹா, வருது வருதா.
ஒரு
இருக்கிறவங்க தள்ளி நிற்கிறாங்க. மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
அட எந்த ஊர் மாடுப்பா? அட எந்த ஊர் மாடியா?
அந்த மாடுக்கு வழி.
எந்த ஊர் மாடியா? எந்த ஊர் மாடு? மாடு வெட்டி. தம்பி டோக்கனுங்க, டோக்கனுங்க. மாடு புடி மாடு. மாடு ரிட்டர்ன் போடு. மாடு வெற்றி வெற்றது. வாங்க. அழகா அழகா மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா நாட்டார்கள் வழங்கும் ஒரு பெரிய அண்டம். பரிசு மழை கொட்டுது. ஆச்சா ஆச்சா சூப்பர். வெள்ளை புல்லட்டு மாடு வெற்றி வழங்கும் ஒரு அண்டா.
அந்த முன்னாடி இருக்கிற பூரா இறக்கி விடுங்க.
விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர் தம்பியா. தம்பி அந்த கண்டுபிடி கொடுத்துருங்க. கையை தூக்காத நீ எங்க போய் மாடு பிடிக்க?
அந்த பேரிக்காடு கீழே வந்து உடைய போது அந்த ஆளை பூரா கீழே இறக்கி விடுங்க.
நீங்க எங்க போய் மாடு பிடிக்க? ஏய்
கமிட்டியில இருக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த ஆளை கீழே இறக்கி விடுங்க.
எங்க நீ சேவர் மாடியா? பேட்ட வேலன் பேட்ட வேலன் மேடம். அப்படி பிடிக்கணும். மாடு பிடிச்சா நீ தொட்டுக்கிட்டே போய் அங்க மாடு வெட்டி விட்டு இருப்பான். பேச்சுவார்த்தை ரெண்டு பேரும் அப்படியே போய் டிவி சாப்பிடுவாங்க. மாடு ஜெயிச்சிருச்சா? நான் கட்டி என்னைய நம்பி நீ கட்ட போகல. ரெண்டும் கட்டா பெண்டாலும் தான் போச்சு. போகல. மாட்டு கொடுத்து விடுங்க. பட்டி மலையாண்டி மாடியா? Super super. மாடு அது எப்படி
சார் உள்ள வாங்க சார். கொஞ்சம் உள்ள வாங்க. இந்த உள்ள கூட சண்டை விட்டு இருக்காங்க.
சண்டை ஓடிங்கன்னா வெளியில போய் அருமையா இருக்கு. அப்பா மாடு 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 வெட்டி விட்டுட்டேன். இந்த ஒரு மாடுமே தெரியல. அப்படியே போயிட்டு வா. மாடு புடி மாடு வாங்க.
மாடு அவுக்குறது கொஞ்சம் விரசுப்படுத்துங்க.
வேட்டி கண்டுபிடி கீழே விட்டுருங்க.
கொஞ்சம் விரசுப்படுத்துங்க. மாடு அவுக்குறது கொஞ்சம் விரசுப்படுத்துங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
மாடு அவுக்குறது கொஞ்சம் விரசுப்படுத்துங்க. டைம் கம்மியா இருக்கு.
ஒழுங்கு மங்கலம் மணிமாடியா? ஒழுங்கு மங்கலம் மணி மாடே மாடு வெட்டி விட்டுரு. அண்டா கொடுத்து விடு.
டக்கு டக்குனு மாடு அவுக்குங்க. டைம் கம்மியா தான் இருக்கு நம்மளுக்கு.
தம்பி பிடிச்சுங்க.
கொஞ்சம் விரசு விரசு.
அருமை அருமை அருமை. விட்றா தம்பி, விட்றாதான் அப்புறம் நீ குறை சொல்லக்கூடாது. அப்பாடா, மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. வேண்டாம்.
அண்ணா, இந்த பேரிகார்டு கமிட்டிக்கு முன்னாடி
இந்த மாடனே பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். என்ன உள்ள வந்துருச்சு. மாடு பிடி மாடு, போற மாடு பிடி மாடு.
இருக்கு. நம்மளுக்கு மாடை கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் போடுங்க.
வந்து மூணு மாடு போயிடுச்சு. இந்த இதா அது போயிடுச்சு.
அண்ணே, இந்த புடிகாரவங்கல்ல இப்ப டீம் அதிகமா இருக்கு, ஆள் அதிகமா இருக்கு. இந்த மஞ்சள் பண்ணி முறை வெளியே போனோம் தானே, மறுபடியும் எப்படி உள்ள விடுங்க?
காரி மாடு.